எல்லாம் செயல் கூடும் நானே பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. அன்பார்ந்த பக்த கோடிகளுக்கு வணக்கம். இன்றைய தினத்திலே வள்ளுவ பெருமானை பற்றியும் வாசுகி அம்மையாரை பற்றியும் நாம் காண இருக்கிறோம். வள்ளுவ பெருமானுக்கு வாய்த்த நல்ல அன்பான வாழ்க்கை துணைவி வாசுகி அம்மா. ஒன்னே முக்கால் அடியிலே உலகத்தையே அளந்தவர் திருவள்ளுவர். அந்த வள்ளுவ பெருமான் ஒரு முறை வாசுகின்னு கூப்பிடுறார். அந்த அம்மா அப்பதான் கிணத்துல தண்ணீரை இறைத்துக் கொண்டிருக்கிறார்கள். வாசுகின்னு சொன்ன உடனே பாதி கிணறு வரைக்கும் தான் அந்த வாளி பக்கெட் வந்திருக்குது. கணவன் அழைத்த உடனே அப்படியே பாதியில விட்டு வந்துட்டாங்க. திரும்ப ஒரு மணி நேரம் கணவனுக்கு செவ்வே செய்ய வேண்டிய சேவையெல்லாம் செய்து விடுத்து முடித்து விட்டு செல்லுகிற வரையிலும் அந்த வாளி அப்படியே இருக்குது. அப்படி ஒரு நல்ல வாழ்க்கை துணைவி வாசுகி அம்மா. ஔவையார் சொல்லுவார்கள், பத்தாவுக்கு ஏற்ற பதிவிரதை உண்டாயின் எத்தாலும் கூடி இருக்கலாம், சற்றே ஏறுமாறாக ஏறுமாறாக இருப்பாளாயின் கூறாமல் சந்நியாசம் கொள். நல்ல மனைவி வாய்க்கவில்லை என்றால் மன வாழ்க்கை இருப்பதை விட சன்னியாசியா போயிடுன்னு ஔவையார் அம்மா சொல்றாங்க. ஒரு நாள் வள்ளுவர் அன்றாடம் வாசுகி அம்மா வள்ளுவருக்கு உணவு பரிமாறுகிற பொழுது பக்கத்துல ஒரு கொட்டாங்குச்சியும் ஒரு ஊசியும் கொண்டு வந்து வைக்க சொல்லுவாங்க. அந்த கொட்டாங்குச்சி நிறைய தண்ணீரோடு இது எதுக்கு கொண்டு வந்து வர வைக்க சொல்றாருன்றது இந்த அம்மாவுக்கு நீண்ட நாளா சந்தேகம். அந்திம காலத்துல இந்த அம்மா படுத்த படுக்கையா இருக்கிறாங்க. வள்ளுவர் பெருமான் கேட்கிறார், வாசுகி உனக்கு ஏதாவது நிறைவேறாத ஆசை இருக்குதாம்மா கேட்கிறார். சுவாமி, எனக்கு நிறைவேறாத ஆசை என்பதே கிடையாது. ஏன்னா உங்களுக்கு மனைவியாக வாய்த்த நாள்ல இருந்து எனக்கு எந்த குறையும் கிடையாது. நல்ல உணவு, நல்ல ஆடை, நிம்மதியான வாழ்வு, எனக்கு எந்த குறையும் கிடையாது சுவாமி. சரி, இருப்பினும் உனக்கு ஏதாவது வேணுமா இந்த இடத்துல கேளுமான்னு கேட்கிறார். அப்பொழுது அந்த அம்மா, சுவாமி எனக்கு ஒரே ஒரு சந்தேகம், இதை கேட்கறதுனால நீங்க என்னை தவறா நினைக்கக்கூடாது. என்ன சந்தேகம் கேள் வாசுகி என்று வள்ளுவர் சொல்லும் போது அந்த அம்மா கேட்கிறாங்க, சுவாமி அன்றாட நான் உங்களுக்கு சாப்பாடு போடுகிற பொழுது இலைக்கு பக்கத்துல ஒரு கொட்டாங்குச்சி நிறைய தண்ணியும் ஒரு குண்டூசியை கொண்டு வந்து வைக்க சொல்றீங்களே, அதை எதுக்காக கொண்டு வந்து வைக்க சொல்றீங்க? அதுவா வாசுகி, அன்றாடம் நீ இலையிலே அன்னம் போடுகிற பொழுது சாப்பாடு சாதத்தை போடுகிற பொழுது ஒரு சாதம் கீழே இறந்தா கூட அதை அந்த ஊசியில குத்தி அந்த கொட்டாங்குச்சியில இருக்கிற தண்ணியில அலசி சாப்பிடலான்றதுக்காக கொண்டு வந்து வைக்க சொன்னேன். நீயும் ஒரு நாளும் இலையிலே இருந்து ஒரு சாதம் கூட கீழே சிந்துற மாதிரி நீ எனக்கு சாப்பாடு போட்டதில்லை, அந்த தண்ணிக்கும் ஊசிக்கும் வேலையும் வந்ததில்லை. அதனாலதான் நான் எதுக்கு கொண்டு வந்து வைக்க சொன்னேன்றதே உனக்கு இவ்வளவு காலம் தெரியாம இருந்தது. இப்பொழுது அதனுடைய அர்த்தம் புரிந்ததாமா, அதனுடைய காரணம் தெரிந்ததா? இது போதும் சுவாமி என்று கணவனை பார்த்த வண்ணம் அப்படியே உயிரை விடுகின்றார்கள் வாசுகி அம்மா. இப்படி நல்ல ஒரு கற்புக்கரசி வாசுகி அன்னையார். இன்னும் அவருடைய வாழ்க்கையிலே இன்னும் பல சிறப்புகள். ஒரு முறை அந்த அம்மா கணவனுக்கு சேவை செய்து கொண்டிருக்கிறார்கள். காட்டிலே கொங்கணர் என்ற மாமுனிவர் தவம் செய்து கொண்டிருந்தார். அவர் தலை மேல ஒரு கொக்கம், ஒரு கொக்கானது எச்சத்தை விட்டுட்டு போகுது. உடனே நிமிர்ந்து பார்த்தாரு, கொக்கு எரிந்து சாம்பலானது. இவருக்கு ஒரு எண்ணம் வந்து விட்டது, இனி இந்த உலகத்துல நம்ம யார் எதிர்த்து பேசினாலும் அவங்கள மறைச்சு பார்த்து எரிச்சிடலாம், நமக்கு அபரிமித சக்தி வந்து விட்டது. நேரா ஊருக்குள்ள வந்தார். இவருக்கு மிகுந்த பசி வந்தது. மிகுந்த பசி வந்ததுனால யாரிடத்திலே உணவை கேட்பது என்று பார்க்கிற பொழுது முதல் வீட்டுக்கு உணவுக்கு சாப்பிடறதுக்கு வர்றார். சாப்பிடுவதற்காக உணவு கேட்டு வந்தவர், அம்மா எனக்கு உணவு இருந்தா போடுங்கள் என்று கேட்கிறார். அப்படி கேட்கிற பொழுது உள்ள இருக்கிற வாசுகியம்மா கணவனுக்கு சேவை செய்து கொண்டிருந்தவர்கள், சுவாமி கொஞ்ச நேரம் நில்லுங்கன்னு சொல்லிட்டு ஒரு மணி நேரம் கழித்து வந்தார்கள். இதனால கோபம் அடைந்த கொங்கண மாமுனிவர் முறைச்சு பார்க்கிறார். அப்பொழுது வாசுகியம்மா பார்த்தார்கள், முனிவரே நீ முறைச்சு பார்த்ததும் நான் எரிஞ்சு போறதுக்கு நான் என்ன கொக்கா, நீ பயங்கரமான மக்கா இருக்கிறியே, காட்டுல கொக்கானது உன் தலையில எச்சமிட்டது என்பதற்காக கொக்கை முறைச்சு பார்த்து எரிச்சியே, எரிச்சப்பார் அந்த கொக்கா என நினைக்காத, நான் வள்ளுவர் மனைவி வாசுகி. அப்பதான் இவர் யோசித்தார், காட்டிலே நாம் கொக்கை எரித்த விஷயம் இந்த அம்மாவுக்கு வீட்டில் இருக்கிறவங்களுக்கு எப்படி தெரிந்தது? எப்படி தெரிந்தது என்றால் அந்த அம்மாவுடைய கற்பினுடைய பெருமையாம். அப்படி மண்ணும் விண்ணும் போற்றுகின்ற வகையிலே சூரியனும் சந்திரனும் இருக்கின்ற காலம் வரையிலும் வள்ளுவர் வாசுகியினுடைய புகழும் திருவள்ளுவருடைய திருக்குறளும் என்றும் வாழ்ந்து நமக்கெல்லாம் நல்ல வழிகாட்டியாக இருக்கிறது. ஓம் நம சிவாய.